Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களது நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செஞ்சால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பானதாக மாறும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதன் மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நம்ம அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். ஸோ நமது வீடியோவை நீங்கள் தினசரி மிஸ் செய்யாமல் ஏர்லியராகவே பார்க்க முடியுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். அது ரெண்டாவது ஒரு நல்ல விஷயமாகும். எனவே இன்றைய தினம் இரண்டு நல்ல விஷயங்கள் உண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக. இந்த நேரத்தில் நான் முக்கியமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கிற நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப ஒரு என்கரேஜ் அமையுது. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 23ஆம் நாள் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரனும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறதால் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் செலுத்த வேண்டாம். இன்றைய தினம் புதிய முயற்சிகள் எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். வழக்கமான பணிகளை தொடர்ந்து செய்யலாம். அதனால் எந்த பிரச்சனைகளும் இல்லை. இன்றைய தினம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் சற்று இருந்தாலும் அது தெளிவாகி விடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நிதானம் தேவை. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியுங்க. எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெறணும்னு நினைச்சீங்கன்னா இன்றைய தினம் பேச்சை குறைக்கிறது ரொம்ப அவசியம். உங்களது பேச்சை வந்து ரொம்ப கட்டுப்பாட்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை தேவைப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் வெளியே சொல்லணும். நீங்கள் இல்லைன்னா உங்களது கருத்துக்களால் யாருக்குமே வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. யாருமே உங்கள் கருத்துக்களை வந்து கேட்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்க மாட்டாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் பேச்சை மட்டும் சற்று கவனமாக மதிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. மனக்குழப்பங்கள், தேவையில்லாத சில விஷயங்களை நினைத்து கொண்டு அதை நினைத்து நீங்கள் குழம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். ஆஸ் யூஷுவல் வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்பொழுதும் போல செய்து கொண்டு உங்களது பொழுதுபோக்குகளில் நீங்கள் கவனம் செலுத்தி நீங்கள் உண்டு உங்களது வேலை உண்டு என்று நிம்மதியாக இருக்க இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உடல் நலம் மிகச் சரியாகவே இருக்குமே. உடல் நலத்தில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இன்றைய தினம் எந்த ஒரு முதலீடு தொடர்பான விஷயங்களிலும் மிகப்பெரிய முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் செலுத்த வேண்டாம். ஒரு 2 நாட்கள் தள்ளி போடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்காக எதிர்காலத்திற்காக நீங்கள் இன்றைய தினம் திட்டமிடலாம். அதனால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத உங்களது வாழ்க்கை துணைக்கு புரிய வைக்க அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு புரிய வைக்க நீங்க முயற்சி செய்தாலும் அதில் தோற்றுப்போக வாய்ப்புகள் இருக்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனநிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வைக்க ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் அதை ட்ரை பண்ணாதீங்க.
ஆஸ் யூஷுவல் நீங்கள் மௌனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான நேரம் வரும்பொழுது நீங்கள் அதை செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை எப்படி நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்றத உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நேர மேலாண்மையை இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து சிறப்பாக அவர்களது நேர மேலாண்மையை மேம்படுத்த நீங்கள் உதவி செய்யுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்வில் ஒருவித சலிப்பு ஏற்படலாம். ஆனால் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதன் மூலமாக, உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசுவதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் அதை சரி செய்துவிட முடியும். உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டை விளையாடி கொண்டு உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளை ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான பொழுதுபோக்குகளில் நீங்கள் ஈடுபாடு கொண்டு மன திருப்தி கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பிருந்துங்க. புதிய முயற்சிகள், மிகப்பெரிய பண புழக்கங்கள், யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுவது, தேவையில்லாத பயப்படுவது மற்றும் மறதியால் சில பொருட்களை தவறு விடுவது ஆகிய எல்லாத்தையுமே இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்றது உங்களுக்கு இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்கங்க. ஸோ இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் மூலமாக மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். முருகன் வழிபாடு இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் ஆடி கிருத்திகை என்பதால் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல தன்மைகளை உங்களுக்கு வாரி வாரி தருவதாக அமையும். நவகிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது விலகக்கூடிய வகையில் முருகன் வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரெட் கலர், சிகப்பு கலர் இன்றைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணமாக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் 6 உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நம்ம Thulam Today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நமது சேனல் பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்குங்க. ஸோ எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும், உங்களுக்கும் அதில் பெனிஃபிட் இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களே, நெகட்டிவான சில கமெண்ட்ஸ் வந்து நம்ம சந்திராஷ்டம நாளில் வரலாம். அதனால் நீங்கள் மனமுடைந்து போக தேவையில்லை. உங்கள் வழக்கமான வேலைகளை நீங்கள் எப்போதும் செய்யலாம். நான் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய ஒரு அறிவுறுத்தல் தான் சொல்றேனே தவிர உங்களை பயமுறுத்தலுக்காக நான் சொல்லலை. ஸோ யாருமே வந்து டிஸ்லைக் பண்ணிடாதீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கண்டிப்பாக யாருமே வந்து எந்த விதமான தவறான கருத்துக்களும் யாரிடமும் கூற வேண்டாம். கருத்துக்களை தெரிவிப்பதில் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஈவன் சோசியல் மீடியா போன்ற வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் போன்ற விஷயங்களில் கூட கருத்துக்களை தெரிவிக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவு கருத்துக்களை தெரிவிக்காமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. நீங்கள் 2 நாட்கள் கழித்து உங்களுக்கு பிடித்தமான இதை செய்து கொள்ளலாம். எந்தெந்த உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேதர் பண்ணி மனசில் மட்டும் வச்சுக்கோங்க. 2 நாள் கழிச்சு நீங்கள் அதை வெளியிடலாம் தாராளமாக. உங்களுக்கு அப்போதான் அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக இப்பொழுது காணலாம். யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்கள் நெருக்கமானவர்கள், உங்களது நண்பர்கள், உறவினர்கள் என யாராக இருந்தாலும் சரி, நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் எதுக்காகவும் வந்து யாருடையும் திட்டிவிட வேண்டாம், இழிவான சொற்களால் பேசிவிட வேண்டாம். அதில் கவனமா இருங்க. உத்தியோக பணிகளில் உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு யாரை நம்பி நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேணாங்க. மிகப்பெரிய பணம் டீலிங்லாம் இன்னைக்கு தவிர்த்துறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
சிந்தித்து செயல்படுறது ரொம்ப அவசியம். புதிய முதலீடுகள் கண்டிப்பாக வேண்டாங்க. ஏதாவது வழக்கு சார்ந்த விஷயங்களை இன்னைக்கு நீங்க யோசிச்சு செயல்படுறது ரொம்ப அவசியம். வழக்கு சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு இழுபறியான நிலை இன்றைய தினம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் மனதிற்கு திருப்தி தரக்கூடிய உங்களது பொழுதுபோக்கில் ஈடுபட்டு இன்றைய தினத்தை நீங்கள் மனதை ஏதாவது பாதிப்பு இருந்தால் கூட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இறை வழிபாடு, தியானம் போன்றவையும் உங்களுக்கு கை கொடுக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்தக்காரங்க கிட்ட தேவையற்ற விவாதங்கள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உங்களது தாய்மாமன், தாய்வழி உறவினர்கள் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் தேவையில்லாத விவாதங்களோ அல்லது பழிச்சொல் ஏதாவது இழிவான சொற்களோ நீங்கள் சொல்லிவிட வேண்டாம். கண்டிப்பாக இன்றைக்கு நிதானத்துடன் பொறுமையுடன் செயல்படுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் வெளியிடும் போது 2 நாட்கள் கழித்து வெளியிடலாம் என்று நீங்கள் பொறுமையாக இருந்து விடுவது அவசியம். ஸோ இன்றைய தினம் எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா இன்றைய தினம் மிக மிக சிறப்பாகவே உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.